இறை வழிபாடு என்பது உங்களிடம் இருக்கக்கூடிய இரக்க குணத்தையும் பணிவையும் பரிவையும் கருணையையும் உங்களுடைய மன்னிக்கும் குணத்தையும் நீங்கள் உங்களுக்காக மேற்கொள்ளுங்கள். நான் தவறு செய்துவிட்டால் நான் மன்னிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகின்றேன். என் உள்ளத்திலிருந்து பிறக்கட்டும். மற்றவர்கள் தவறு செய்துவிட்டாலும் மன்னிக்க வேண்டும் என்று விரும்புங்கள். அந்த மன்னிப்பு என்றும் இல்லை, கோபம் வருகிறது என்றால் உங்களுடைய இறைவனிடம் பாவ மன்னிப்பு கேளுங்கள். நிச்சயமாக நான் பாவியாக மாறிக்கொண்டிருக்கின்றேன், நீ கொடுத்திருக்கக்கூடிய அந்த பாக்கியம் எனக்கு என்றால் நான் மன்னிக்க வேண்டும், மற்றவர்களுக்கு என்றால் நான் தண்டிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது நிச்சயமாக நான் மனிதன் என்ற அந்தஸ்திலிருந்து விலகிவிட்டேன். எனவே நீ என்னை மனிதனாக உயர்த்துவாயாக இறைவனே என்று இறைவனிடம் திரும்புங்கள். உங்களுடைய இறைவன் உங்களை கவனித்துக் கொண்டிருக்கின்றான். உங்களுடைய வாழ்க்கையினுடைய முழுமை உங்களுடைய இறைவனுடைய மிக பெரும் பண்பான இரக்கம் என்ற அந்த குணம் இருக்கிறதா என்பதைத்தான். குணம் குணத்தோடு இணையும். நான் இரக்க குணம் கொண்டிருக்கும் பொழுது நான் இறைவனோடு இணைந்திருக்கின்றேன். எனக்கு அதுக்கு நிகரான ஒரு பாதுகாப்போ உதவியோ கிடையாது. உங்கள் முன்பாக நிகழ்ந்து கொண்டிருக்கூடிய ஒவ்வொருவருடைய நிகழ்வையும் பாருங்கள். அவர்களுக்கு இரக்கம் என்ற குணம் இல்லாத காரணமாக அவர்கள் துன்பத்திற்குள்ளாகி இருக்கின்றார்கள். துன்பத்திற்குள்ளாகாத மனிதன் யாருமே இங்கே இல்லை. காரணம், எந்த ஒரு மனிதனிடத்திலும் அந்த இரக்க குணம் இல்லை. நீங்கள் தனித்து சிறப்புமிக்க மனிதர்களாக வாழ வேண்டும் என்றால் உங்களுடைய இரக்க குணத்தை கவனிங்கள். இருக்கிறதா இல்லையா என்பதை கவனிங்கள். ஒரு டிவி பார்க்குறோம், அது ரெண்டு பேரும் அடிக்கிறாங்க. அடிக்கும்போது ருசியாக பார்க்குறோமா அல்லது பார்க்க சகிக்காமல் அதை ஆஃப் பண்ணுறோமான்னு பாருங்கள். அதை யார் பார்க்க சகிக்க மாட்டாங்களோ அவர்களுக்கு இரக்க குணம் இருக்கின்றது, அவர்களுக்கு வாழ்க்கையில் துன்பம் இல்லை. எப்போ அதை ருசித்து கவனிக்கிறாங்களோ, நாலு பேர் கூட்டு வந்து பார்க்க வைக்கிறாங்களோ, திரும்ப திரும்ப அதை போட்டு காட்டுறாங்களோ, நிச்சயமாக அவர்களுடைய மனம் இறுக்கிவிட்டது, கல்லாகிவிட்டது. அவர்கள் இந்த உலக சமுதாயத்தில் நெருப்பின் எரிகட்டைகளாக இருக்கின்றார்கள். எனக்கு பெருமை கூடாது. இரக்க குணம் உள்ளவர்களுக்கு பெருமை இருக்காது. பெருமை கொண்டவர்களை யாரும் விரும்ப மாட்டார்கள். அது இறைவனுக்கு வெறுப்புடைய குணமாக இருக்கின்றது. நம் மீது இறைவன் இவ்வளவு இரக்கம் கொண்டு நம்முடைய பாவங்களுக்கெல்லாம் நாம் பிடிக்கப்படுவதாக இருந்தால் இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்க முடியுமா? ஒரு மனிதனாக, ஒரு கண்ணியமான மனிதனாக வெளியில் தலை காட்ட முடியுமா என்பதை நீங்கள் கொஞ்சம் கவனித்து பாருங்கள். உங்களுடைய மானக்கேடுகளை இறைவன் வெளிப்படுத்திவிட்டால் என்ன கதியாகும் என்பது. உங்களுக்கு ஆடைகளை அணிவித்தான், உங்களுடைய மானக்கேடுகளை உங்களுக்கு மறைத்தான், மன்னித்தான். இன்னமும் உங்களுடைய நெஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த மானக்கேடுகளை வெளிப்படையாக அவன் கொண்டு வர முடியும். ஆனாலும் இல்லை, உங்களை மன்னித்து வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றான். நாமோ இன்னொருவர் வெளிப்படையாக அந்த மானக்கேடுகள் வெளிப்பட்டு விட்டால் அவர்களை நாம் கூடி கூடி பேசுகின்றோம், ஒழுக்கம் கெட்டவன் என்று, திருடிவிட்டான் என்று, துரோகி என்று, நயவஞ்சகம் என்று. ஒவ்வொருவரையும் நாம் அவர்களை முச்சந்தில் நிற்க வைத்து அவர்களை இழிவுபடுத்துகின்றோம். ஒவ்வொருவரும் அந்த வேதனைக்குரியவர்கள் தாம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான வேதனை மனிதர்களிடமிருந்து அல்ல, இறைவனிடமிருந்து நேரடியாக வர இருக்கின்றது. அப்பொழுது நீங்கள் கேட்பீர்கள், நான் என்ன தவறு செய்தேன், யாருக்கு என்ன தவறு செய்தேன், எனக்கு ஏன் இந்த நிலை ஏற்பட்டது என்று கேட்பீர்கள்.
உங்களுடைய உள்ளம் குளுமையாக இருக்கட்டும், நீர் கசியக்கூடியதாக இருக்கட்டும். பிற மனிதர்களுடைய துன்பங்களை பார்க்கும் பொழுது இதயங்கள் கசியக்கூடியதாக இருக்க வேண்டும். அந்த ஈரப்பசை இருந்தால் தவிர இறைவனிடமிருந்துள்ள நற்கிருபைகளும் நற்செய்திகளும் நம்முடைய நெஞ்சத்தில் ஒட்டாது.